தலைவர்னா எப்படி இருக்கணும்னா எடப்பாடியார் மட்டும்தான்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் எப்பயுமே admk தொகுதி தான்.
திமுக காரங்க சொன்ன எந்த எதுவும் சரியாக செய்யலை. எதுவுமே அவங்க சொன்ன வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்றல. அதனால் எங்கள் துறைமுகம் பகுதியில் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க.
ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 7.5% உள் ஒதுக்கீடு கொடுத்த மருத்துவத்தில் உள் ஒதுக்கீடு கொடுத்த எடப்பாடியோட சாதனையை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போம்.
இந்த முறை திருப்பத்தூர் தொகுதியை மீட்டெடுப்போம், பெரியகருப்பனை ஓட ஓட விரட்டுவோம் என்று இந்த நிலையிலே சொல்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஒரு நாட்டில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த அந்த நம்ம எடப்பாடியாருக்கு தான் நாட்டு நிலைமை தெரியும்.
இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த வேட்பாளரை நிற்க வச்சாலும் சரி 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்பதனை உறுதியோடு கூறுகின்றேன்.
அம்மா செய்யாத சாதனை கிடையாது. பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கினாங்க, லேப்டாப் வழங்கினாங்க.
மக்கள் மத்தியில் அவ்வளவு கொந்தளிப்பு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பற்றி.
பெண்கள் வந்தாவே திமுக விரட்டி அடிக்கிற ஒரே மனப்போக்கோட தான் இருக்கிறாங்க. 1000 ரூபாங்கிறது கண் துடைப்பு நாடகம் தான் திமுகவுடைய ஆட்சியில்.
தேர்தலுக்கு சொன்ன உடனே, அறிவித்த உடனே, உக்காந்த உடனே பாக்ஸில் ரெட்டை இலையில குத்துறதுக்கு ஜனங்க ரெடியாக காத்துட்டாங்க.
எப்படா தேர்தல் வரும் அப்படின்னு நாங்கள் ஆவலோடு காத்திருந்தோம். அந்த நாள் நெருங்கி விட்டது.
2026 கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
தொகுதியில வந்து அதிமுக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
ரொம்ப பிரகாசமா இருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஸோ திமுக மேலே நிறைய எல்லாருக்கும் கோபத்தாபங்கள் நிறைய இருக்கு. தலைவர்னா எப்படி இருக்கணும்னா எடப்பாடியார் மட்டும்தான். ஸோ வந்து மக்கள் பார்க்கறதுனால யார் என்ன வந்தாலும் இவரை வந்து யாராலும் வந்து வெல்ல முடியாது.
ஐந்தாவது முறை விருப்ப மனு கொடுக்குறோம். 2016 சட்டமன்ற தேர்தலில் கொடுத்துருக்கேன், 2019 பாராளுமன்ற தேர்தல் கொடுத்துருக்கேன், 2021 சட்டமன்ற தேர்தல் கொடுத்துருக்கேன், 2024 பாராளுமன்ற எலெக்ஷன் கொடுத்துருக்கேன். இப்போ ஐந்தாவது முறையாக கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. இந்த முறை சிவகங்கை மாவட்டத்தில் 4 தொகுதியிலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் வருவாங்க. இந்த மாதிரி திருப்பத்தூர் தொகுதியும் மீட்டெடுத்து ஐயா அவர்களின் கால் பாதத்தை சமர்ப்பிக்கும் கூடி நாங்கள் எல்லாருமே வந்து இந்த விருப்ப மனு கொடுக்க வந்திருக்கோம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் எப்பயுமே admk தொகுதி தான். எந்த மாற்றம் இதுவரைக்கும் அவர் அஞ்சு வட்டம் தாமரக்கனி admk எம்ஜிஆர் இருக்கும்போது 77லேருந்து 5 தடவை செவிச்சு admk செவிச்சார். அதுக்கடுத்து சந்திரவரப்பா செவிச்சிருக்காங்க, admk செவிச்சிருக்காங்க. இந்த வட்டம் மான்ராசா admk செவிச்சிருக்காங்க. அந்த வட்டம் 2,56,462 வாக்கு இருக்குது. அதில் வந்து நல்ல எப்பயுமே எங்கள் தொகுதி admk தொகுதி, இதில் எந்த மாற்றம் கிடையாது.
திமுக காரங்க சொன்ன எந்த எதுவும் சரியாக செய்யலை. எதுவுமே அவங்க சொன்ன வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்றலை. அதனால் எங்கள் துறைமுகம் பகுதியில் வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. எல்லா பொதுமக்கள்லேருந்து எல்லாருமே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. ஸ்லம்மில் சுத்தமாக எதுவுமே அவங்க செய்யாதனால ஸ்லம்மில் இருக்கிற குடிசை வாழ் மக்களும் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. அங்கே அடிப்படை வசதி ஒன்றுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
காரைக்குடி தொகுதி வந்து மிக சிறப்பாக இருக்குது.
எடப்பாடியோட ஆளுமையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மிகுந்த வரவேற்போட மக்கள் இருக்காங்க. 2026 கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும்.
இன்றைக்கி எஸ்ஐஆர் கணக்கு எடுக்கிறதுக்குமே முன்னாடியே எங்களுடைய கணக்கு எடுப்புகள் முடிந்து நாங்கள் சரியாக தேர்தலை சந்திக்கிறதுக்கு வியூகமாக எங்கள் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அருமை அண்ணன் PR Senthilnathan அவர்கள் அறிவித்தின் பேரில் எங்களுடைய பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த முறை திருப்பத்தூர் தொகுதியை மீட்டெடுப்போம், பெரிய பணி ஓட ஓட விரட்டுவோம் என்று இந்த நிலையிலே சொல்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஒரு நாட்டில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த அந்த நம்ம எடப்பாடியாருக்கு தான் நாட்டு நிலைமை தெரியும், ஏழைகள் நிலைமை தெரியும், உழைக்கின்ற வர்க்கத்தின் தெரியும். இன்றைக்கு சத்துணவு அமைப்பாளர் போராட்டம், அரசு ஊழியர்கள் இன்றைக்கு நடுவீதியில் வந்து போராட்டம், சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் அவங்கள பார்க்க கேட்க நாதி இல்லை, கண்ணீர் விட்டு அழுகின்ற கொடுமை சென்னை தலைநகரில் நடக்கு. சென்னை தலைநகரில் தான் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஆட்டம் போடுறாங்க. போட்டாவுக்கு போஸ்ட் கொடுக்க நிலைமை திமுக ஆட்சி. மக்களை காப்பதற்காக எடப்பாடியார் வாக்குத்தர காத்திருக்கிறார்கள். சங்கரன்கோயில் தொகுதி 10,000 ஓட்டில் வெற்றி வருவோம். ஒவ்வொரு தொண்டரும் கடுமையாக உழைப்போம் உழைப்போம்.
எடப்பாடியார் யாரை கை காட்டினாலும் சரி, ஏன்னா அவருடைய திறமை மக்கள் புரிந்து விட்டார்கள். 4 ஆண்டு காலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு தர்மசாலின்றதாக மக்களுக்காக வாழ்கின்றவர், மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொள்கின்றவர். ஒரு பகுதி மக்கள், ஒரு பகுதி கழகத் தோழர்கள். இந்த தோழருடைய கட்சி தான் இது, ஒரு குடும்பத்தினுடைய கட்சி அல்ல. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த வேட்பாளரை நிற்க வச்சாலும் சரி, 20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்பதனை உறுதியோடு கூறுகின்றேன்.
மக்களுக்கு எண்ணற்ற திட்டம் அண்ணன் கொண்டு வந்தார், கொண்டு வருவார், நல்லது செய்வார். இந்த கொடுங்காவலன் ஸ்டாலின் ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டுவார் அண்ணன். மீண்டும் புரட்சித் தலைவி அம்மாவின் நல்லாட்சி, மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அண்ணன் 2026 முதலமைச்சராக சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் அரியணையில் அமர்வார்.
எங்கள் தொகுதியில் கழக பொதுச்செயலாளர் வந்து நிற்கணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்திருக்கோம். கழக பொதுச்செயலாளர் வந்து எங்கள் தொகுதியில் வந்து நின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நிறையா பேர் நம்ம தொகுதியில் இருக்க மக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா அவர் எடப்பாடி தொகுதியை வந்து எப்படி ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு வந்திருக்காருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதை போல் ஈரோடு கிழக்கு தொகுதியை வந்து மீண்டும் நல்ல ஒரு வளர்ச்சி வரணுங்கிறக்காக எடப்பாடியார் வந்து இங்கே நின்னா நல்லா இருக்கும், கழக பொதுச்செயலாளர் வந்து இங்கே நிற்கணுங்கிறது வேண்டுகோளாக விடுத்திருக்கோம்.
இந்த திருவிழா கோலமே உங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எவ்வளோ உற்சாகமாக இருக்கிறாங்கன்றதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய சான்று. இது வெற்றி கொண்டாட்டமாகவும் வெகு வெகு விரைவில் 2026 சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வந்து பிரதிபலிக்கும் என்று நான் நம்புகிறேன்.
எப்படா தேர்தல் வரும் அப்படின்னு நாங்கள் ஆவலோடு காத்திருந்தோம். அந்த நாள் நெருங்கி விட்டது. நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் அரியணையில் ஏற்றுவரையும் எங்கள் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த 4 சட்டமன்ற தொகுதியிலையும் வெற்றி பெற்று எங்களுடைய சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் அவருடைய தலைமையில் அந்த 4 வெற்றி கனிகளையும் கொண்டாந்து எடப்பாடியாருடைய காலடியை சமர்ப்பிக்கிற வரைக்கும் அயராது உழைப்போம் உழைப்போம்.
மக்கள் மத்தியில் அவ்வளவு கொந்தளிப்பு இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பற்றி. ராமநாதபுரம் சட்டமன்றம் கடலோர பகுதியில் உள்ளது. கடலோர பகுதியில் வாழுகின்ற மீனவர்களுக்கெல்லாம் எண்ணற்ற பாதிப்புகள் நிறையா. அதையெல்லாம் சரி பண்ணணும்னா நமது புரட்சி தமிழன் எடப்பாடியார் வந்தால்தான் அதை சரி பண்ண முடியும். அதே போல் விவசாயிகளாக இருந்தாலும் தொழிலாளர்களாக இருந்தாலும் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க. எப்போதுமே ராமநாதபுரம் மாவட்டம் 4 சட்டமன்றம் உள்ளது. முதுகுளத்தூர், பரமக்குடி, திருவிடான, ராமநாதபுரம். இந்த நாலுமே எம்ஜிஆர் உடைய கோட்டை, புரட்சி தலைவி அம்மாவினுடைய கோட்டை, புரட்சி தமிழன் விவசாயினுடைய கோட்டை. வெற்றி பெறுவது உறுதி உறுதி என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அண்ணன் எடப்பாடி அண்ணன் தொகுதியில் எடப்பாடி அண்ணனுக்காக நாங்கள் வந்து கேபி கந்தன் சென்னை புறநகர் மாவட்ட சார்பாக கட்டியிருக்கிறோம். அதே போல் சோழிங்கநல்லூர் தொகுதியிலையும் அண்ணனுக்காக ஒரு மனு போட்டிருக்கிறோம். இந்த வாட்டி வந்து அண்ணன் சொன்ன மாதிரி பொதுக்குழுவில் 210 தொகுதி மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் தலைமையில் அமைவது உறுதி.
தேர்தலுக்கு சொன்ன உடனே, அறிவித்த உடனே, உக்காந்த உடனே பாக்ஸில் ரெட்டை இலையில குத்துறதுக்கு ஜனங்க ரெடியாக காத்திருக்காங்க. அதனால் மாற்று கருத்தும் இல்லை. 2026இல் மீண்டும் ரெண்டாவது முறையாக நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் முதல்வராக 2026 மே 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி ஞாபகம் வச்சுங்க, மே 1ஆம் தேதி 2026இல் மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராவது உறுதி, உறுதி, உறுதி.
200 தொகுதிகளுக்கு மேலாக நாங்கள் இந்த முறை வெற்றி பெற்று எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணியாக கோட்டை கொத்தளத்திலே அதிமுகவினுடைய எங்கள் தலைவர், எங்களை வாழ வைக்கின்ற வழிகாட்டி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே வெற்றி பெற்று அங்கே ஆட்சி கட்டிலே அமருவார் என்பதற்கு கொஞ்சம் கூட ஐயமில்லை.
அதிமுகவை பொறுத்தவரையில் கழக பொதுச் செயலாளருடைய எண்ணம் என்னவென்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய அனைத்து உரிமைகளையும் மத்திய அரசிடம் கேட்டு பெற்ற ஒரே தலைவர், இந்தியாவிலேயே அதிகப்படியாக அத்தனை மாநில கட்சிகளிலேயுமே எடுத்து பார்க்கின்ற வகையிலே அண்ணன் எடப்பாடியாரை போன்று ஜீவாதார உரிமைகளை கேட்டு பெற்ற ஒரு தலைவரை, அதுவும் எதிர்க்கட்சி தலைவரை இதுவரை சரித்திரம் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தொண்டினுடைய காரணத்தினாலே எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தலைமையேற்று வருகின்ற அத்தனை கட்சிகளும் பெருவாரியான வித்தியாசத்தில் 234 தொகுதிகளில் வென்று வரலாற்று சாதனை படைக்கும்.
2026 தேர்தலில் அதிமுகவோட எந்த சாதனையை குறிப்பிட்டு மையமா வந்து நீங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவீங்க?
லேப்டாப் இப்போ திமுக பார்த்தீங்கன்னா லேப்டாப் தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. பொய்யான வாக்குறுதி. நாங்கள் லேப்டாப் வந்து அம்மா காலத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். லேப்டாப், இலவச லேப்டாப், அம்மா உணவகங்கள், விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தங்க, தாலிக்கு தங்கம், ஸோ சீர்வரிசைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆட்சியில தான் கொண்டு வந்து பட்டதே தவிர திமுக ஆட்சி அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. ஸோ அதெல்லாம் மையமாக வச்சு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் இந்த மாதிரி ஆட்சியை நாங்கள் பிடிச்சிருவோம்.
அம்மா செஞ்ச சாதனைக்கு மீறி எந்த சாதனையுமே கிடையாது. அம்மா செய்யாத சாதனை கிடையாது. பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கினாங்க, லேப்டாப் வழங்கினாங்க. ஏழை பெண்களுக்கு வந்து மருத்துவ ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணால் குழந்தை பிறந்தோடனே மருத்துவர்லேருந்து மருத்துவ செலவுலேருந்து எல்லாருமே அம்மா பார்த்துக்கிட்டாங்க. காப்பீடு, குழந்தைங்களுக்கு உண்டான காப்பீடு திட்டம் கூட கொடுத்தாங்க. இப்போ குழந்தை பிறந்தோடனே பெண் குழந்தைய பிறந்தா அதுக்கு உண்டான ஒரு தொகையை கூட அம்மா வச்சுருந்தாங்க. அம்மா செய்யாத சாதனையே கிடையாது. அப்படி இருக்கும்போது சாதனைகளை அங்கே சொல்லணும் இல்லை, மக்களுக்கே தெரியும்.
ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 7.5% உள் ஒதுக்கீடு கொடுத்த மருத்துவத்தில் உள் ஒதுக்கீடு கொடுத்த எடப்பாடியோட சாதனையை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போம். அதோடு மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்த சாதனை சொல்லி ஓட்டு கேட்போம்.
2016 அண்ணன் 4.5 வருஷ காலம் வந்து ஆட்சி பண்ணார். கொரோனா காலகட்டமாக இருக்கட்டும், மணிக்கடிதி பசங்களுக்கு கொரோனாவில் வந்து படிப்புக்கான ஒரு சில மொபைல் ஃபோனு, லேப்டாப் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், அண்ணனுடைய இந்த குடிமராமத்து திட்டங்களாக இருக்கட்டும், அம்மா மினி கிளினிக்கெல்லாம் அண்ணன் நிறைய அம்மாவுடைய திட்டங்கள் பாதி வந்து அண்ணன் வந்து செயல்படுத்தினார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள், லோக்கலில் இருக்கிற ஆட்கள் வந்து நிவாரணங்கள், மழை காலங்களில் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லி, அம்மாவுடைய பழைய விஷயங்களெல்லாம் சொல்லி, அம்மாவுடைய நலத்திட்டங்களெல்லாம் சொல்லி, மீண்டும் அதை வந்து இப்போ வந்து தடை செய்யப்பட்ட விஷயத்தை திரும்பி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு வந்து மக்கள்கிட்ட வாங்குவோம்.
அதிமுகவில் வந்து நம்ம எடப்பாடியார் செய்த இதில் வந்து நம்ம எடப்பாடி அம்மா இருக்கும்போதே தாலிக்கு தங்கம், ஒவ்வொரு மக்களுக்கும் தாலி தங்கம், தொட்டில் குழந்தை திட்டம், ஒவ்வொரு திட்டங்களும் மக்களால் பாராட்டப்பட்ட திட்டங்கள். அதை வச்சு சொல்லி விட்டுக்குவோம். எடப்பாடியார் செய்த இப்போ எங்கள் எக்ஸாம்பிள் எங்கள் தொகுதி எல்லாமே எல்லாருக்குமே 80 அண்ணாச்சி எம்எல்ஏ இருந்தாங்க. அப்போது மக்களுக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. மக்களும் நல்லா இதாக இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப அப்செட்டாக தான் இருக்காங்க மக்கள்.
அதிமுக ஆட்சியில் வந்து 4 கொல்லிமலையில் வந்து 4 பக்கமாக இறங்குறதுக்கு ரோடு, புதிய சாலை வந்து மாற்று வழிச்சாலை அதிமுக அம்மா வீடில், எடப்பாடியார் அண்ணா வீடில் வந்து முள்ளுக்குறிச்சி டு நரியங்காடு, அதே மாதிரி பெரிய கோம்பை பாலப்பட்டி டு புளியம்பட்டி, அதே மாதிரி வந்து தம்மம்பட்டி டு இந்த சேரடி டு கீரைக்காடு, அது 3 மாற்றுப்பாதை அமைச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் பஸ் வசதி புதுசாக வந்து 6 பஸ்ஸு புது வழித்தடங்கள் திறந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஆமாம்.
திருவண்ணாமலையை பொறுத்தவரை இந்த முறை கண்டிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏனென்று சொன்னால் கடந்த 5 ஆண்டுகளில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எந்தவித வளர்ச்சி பணிகளும் நடைபெறவில்லை.
குறிப்பாக திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை திருவண்ணாமலையில் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் இந்த முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கின்றனர்.
நாங்கள் களப்பணி முழுமையாக செஞ்சிட்ருக்கோம். திமுகவால் எந்தெந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படலை, என்ன வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றலைன்ற சொல்லி எங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இப்போ கண்டிப்பாக பாபநாசம் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நான் ஏற்கனவே வந்து 2011 to 16 வந்து ஒன்றிய பெருந்தலைவராக பணியாற்றியிருக்கிறேன். 2019லேருந்து 24 வரைக்கும் மாவட்ட கவுன்சிலராக பணியாற்றிருக்கிறேன். அதனால் தொகுதி முழுவதும் நல்ல அறிமுகம் இருக்கிறது. நான் பல்வேறு நலத்திட்டங்கள் அம்மா இருக்க காலத்துலேயும் சரி, ஐயாவுடைய காலத்துலேயும் நலத்திட்டங்களை எல்லாம் கொண்டு போய் கிராம வாரியாக சேர்த்துருக்கிறேன்.
1000 ரூபாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பெண்கள் வந்தாங்க திமுக விரட்டி அடிக்கிற ஒரே மனப்போக்கோடு தான் இருக்கிறாங்க. 1000 ரூபாங்கிறது கண் துடைப்பு நாடகம் தான் திமுகவுடைய ஆட்சியில். இன்று வரைக்கும் எல்லா பெண்களுக்கும் சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க, எல்லா பெண்களுக்கும் இது வரைக்கும் கிடைக்கல. அதனால திமுகவுக்கு பாதகமாக தான் இருக்கும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.